மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
ஆ, வரட்டு வரட்டு வரட்டு. ஓ, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க.
உசுரே போனாலும் போகட்டும், நான் அதை காப்பாத்த தான் போறேன். தொட்டியில் குதித்த வன ஊழியர், சீறி வந்த காட்டு யானை, வனத்தில் நடந்த திக் திக் வினாடிகள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் ஆலியாறு அணை அமைந்துள்ளது. இந்த அணையின் பின்புறம் ஆனைமலை புலிகள் காப்பக பகுதி அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அடிக்கடி காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி வந்து செல்வது வழக்கம். அதே சமயத்தில் இங்கு வரும் யானைகள் குட்டிகளுடன் வருவது வழக்கம். இவ்வாறு குட்டிகளுடன் வருகின்ற யானைகள் மிகுந்த ஆக்ரோஷமாக காணப்படும். பொதுவாக இந்த பகுதியில் யானைகள் மட்டுமல்லாது சிறுத்தை, புலி, சிங்கவால் குரங்கு, காட்டு மாடு, மான், வரையாடு, காட்டுப்பன்றி உள்ளிட்ட பல்வேறு வகையான வன உயிரினங்கள் வாழ்கின்றன. இந்த வனப்பகுதியிலிருந்து யானைகள் அவ்வப்போது அருகே உள்ள சாலைகள் அல்லது குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு வனவிலங்குகள் திடீர் என மக்களின் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்வதால் அங்கு பெரும் பதற்றமான சூழல் உருவாகிறது. அது மட்டும் அல்லாமல் இவ்வாறு குடியிருப்பு பகுதிக்குள் செல்லும் வன விலங்குகள் சில சமயம் பொதுமக்களை தாக்கி காயப்படுத்தும் சம்பவங்களும் நடக்கின்றன. இவ்வாறு காட்டு விலங்குகளால் காயப்படுபவர்கள் இறந்து போகும் சூழலும் உருவாகிறது. இதன் காரணமாக மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதிகளான நவமலை, சின்னார்பதி ஆகிய இடங்களுக்கு யானை கூட்டம் வராமல் தடுக்க வனத்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவின் பேரில் வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் சுழற்சி முறையில் பணியாற்றி வருகின்றனர். அதே சமயம் யானைகளின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். நவமலை வழியாக செல்லும் மின்சார ஊழியர்கள் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும் எனவும் இந்த பகுதியில் உள்ள மக்கள் கவனமாக இருக்குமாறும் வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தி வருகின்றனர். அதே சமயம் இந்த பகுதியில் உள்ள யானைகள் மற்றும் வன விலங்குகளுக்காக தமிழ்நாடு பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்கும் திட்டத்தின் கீழ் தொட்டிகள் கட்டி வருகின்றனர். வனப்பகுதிக்குள் கட்டப்படும் இந்த தொட்டிக்குள் யானைகள் தனியாகவோ அல்லது குட்டிகளுடனோ சென்று இளைப்பாறுகிறது. கடந்த ஆண்டு இதே பகுதியில் பதினேழு தொட்டிகள் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று இந்த ஆண்டு கோடை துவங்கும் முன்பே சுமார் பதினெட்டு தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இங்குள்ள ஒரு தொட்டியில் தனது குட்டியுடன் வந்த தாயானை குளித்து கும்மாளம் போட்டுள்ளது. அவசர அவசரமாக தாயுடன் சேர்ந்து யானைகள் இளைப்பாறும் தொட்டிக்குள் இறங்கிய குட்டி யானை மறுபடியும் மேலே ஏற முடியாமல் தவித்துள்ளது. இதனால் செய்வதறியாமல் தவித்த தாய் யானை தனது குட்டி எப்படியாவது மேலே ஏறி வந்துவிடும் என நினைத்து அருகில் உள்ள வனத்திற்கு சென்று உணவருந்தியுள்ளது. ஆனால் அந்த தொட்டியை விட்டு மேலே ஏற முடியாமல் தவித்த குட்டி யானையை அங்கிருந்த வன ஊழியர்கள் பார்த்துள்ளனர். இதனால் யானை அருகே வருவதற்குள் அந்த குட்டியை மீட்டு மேலே ஏற்றிவிடலாம் என முடிவு செய்துள்ளனர். அதன்படி தொட்டிக்குள் இறங்கி அந்த குட்டி யானையை சிரமப்பட்டு மேலே ஏற்றியுள்ளனர். மேலே ஏற்றி தொட்டிக்கு அருகே உள்ள இடத்திற்கு கொண்டு சென்று விட்டு விடலாம் என முற்பட்ட போது திடீரென அந்த யானை குட்டி கத்தி உள்ளது. தனது குட்டியின் குரலை கேட்டதும் தாய் யானை வேகமாக திரும்பியுள்ளது. இதனை தெரிந்து கொண்ட வன ஊழியர்கள் குட்டியுடன் நிற்பதை யானை பார்த்துவிட்டால் நம்மை ஒரு வழி செய்துவிடும் என எண்ணி அங்கிருந்து அவசர அவசரமாக ஓட்டமிட்டுள்ளனர். இந்த காட்சிகளை எல்லாம் தனது செல்போனில் வீடியோ எடுத்த வனத்துறை ஊழியர் ஒருவர் இதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் தங்களது உயிரை பணயம் வைத்து குட்டி யானையை காப்பாற்றிய வன ஊழியர்களை பாராட்டி வருகின்றனர்.
மேடு அது என்ன எடுங்க, நீங்க எடுங்க. பேசாதீங்கன்னு சொன்னா என்ன நீங்க வேற? ஆ, வரட்டு வரட்டு வரட்டு. ஓ, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஏத்து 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 ஏத்து, சீக்கிரம் வாங்க. ஏத்தி விட்டு வாங்க, ஏத்தி விட்டு வாங்க. வருது வருது வருது. விடுங்க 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 விடுங்க. போங்க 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 போங்க. ஆனை வருது.
ஏ வருது வருது. எடுத்தியா? எடுத்தியா?
செருப்பு வேற போச்சுல தண்ணியில. சென்டருக்கு ஒண்ணு. ஆ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.